அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அமாவாசை நாளன்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியவில்லை என்றால் வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம் வம்சாவளியில் வாழ்ந்த முன்னோர்களுக்கு அமாவாசை நாள்கள்ல அவர்களுக்கு பிடித்தவற்றை செய்து படைப்பது வழக்கமாகும். இப்படி செய்வதன் மூலம் நம் முன்னோர்களின் மனம் குளிர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள் என்பது ஐதீகம். அமாவாசை நாள்கள்ல சில குறிப்பிட்ட காய்கறிகளைத்தான் சமைக்க வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. அமாவாசை அன்று விரதமிருந்து முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அமாவாசை சமையல் மற்றும் தர்ப்பணத்தின் போது அந்தணருக்கு கொடுக்கும் பொருள்களிலும் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும். வாழையடி வாழையாய் நமது குலம் வளர்வதற்கு வாழைக்காயை அமாவாசை சமையல்ல பயன்படுத்த வேண்டும் என சாஸ்திரம் கூறுகிறது. இது தவிர்த்து பலாக்காய், பிரண்டை, பாகற்காய் ஆகியவற்றையும் சேர்த்து இந்த நான்கு காய்கறிகளை பயன்படுத்த வேண்டுமாம். இதனை உணர்த்துவதற்கு புராணத்துல ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்லப்படுகிறது. வசிஷ்ட முனிவர் மன்னராக இருந்து பிரம்மரிஷி பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரரை சந்தித்து எங்கள் வீட்டில் சிரார்த்தம் செய்ய இருப்பதால் உணவருந்த வருமாறு அழைப்பு விடுத்தார். சிரார்த்தம் என்பது நம் வீட்டில் இறந்த முன்னோர்களின் நினைவாக செய்யப்படும் ஒருவித சடங்கு ஆகும். மிகவும் கோபக்காரரான விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்ட சமையல் வேண்டும் என்றார். இதனை கேட்ட வசிஷ்டர் ஆயிரத்தெட்டு காய்கறிகளா என திகைத்து நின்றார். வீட்டிற்கு வந்து தனது மனைவி அருந்ததியிடம் இந்த தகவலை சொன்னார் வசிஷ்டர். ஆயிரத்தெட்டு காய்கறிகள் தானே, நான் சமைத்து தருகிறேன் என்று பொறுமையுடன் பதிலளித்தார் அருந்ததி. சிரார்த்தம் கொடுக்கும் நாளில் விஸ்வாமித்திரர் வந்ததும் அவருக்கு வாழை இலை வைத்து உணவுகளை பரிமாறத் தொடங்கினார். அப்போது எட்டு வாழைக்காய்கள் முதலில் பரிமாறப்பட்டது. அதன் பின் பலாக்காய், பாகற்காய் மற்றும் பிரண்டையை பரிமாறிவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை பரிமாறிவிட்டேன், சாப்பிடத் தொடங்குங்கள் என்றார் அருந்ததி. மிகவும் கோபமான விஸ்வாமித்திரர் நான்கு காய்கறிகளை வைத்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் என்று பொய்யுரைக்கிறாயா என்றார். இதற்கு பொறுமையாக பதிலுரைத்த அருந்ததி, சுவாமி, நீங்கள் அறியாதது ஒன்றுமே இல்லை. அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபமடையலாமா?
பலாக்காய் அறுநூறு காய்கறிகளுக்கும், பிரண்டை முன்னூறு காய்கறிகளுக்கும், பாகற்காய் நூறு காய்கறிகளுக்கும் சமம் என்று சாஸ்திரமே கூறுகிறது. மேலும் எட்டு வாழைக்காய்களை வைத்துள்ளேன். ஆக மொத்தம் ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை பரிமாறிவிட்டேன் என்று பணிவுடன் சொன்னார் அருந்ததி. இதனை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் அறிவு கூர்மையையும் மற்றும் சாஸ்திரத்தை பின்பற்றி நடக்கும் குணத்தையும் பாராட்டினார். சாப்பிட்டு முடித்த பிறகு வசிஷ்டர் மற்றும் அருந்ததியை வாழ்த்தி ஆசீர்வதித்தார். இதனால்தான் அமாவாசையின் போது வாழைக்காய், பிரண்டை, பாகற்காய் மற்றும் பலாக்காய் ஆகியவை சமைக்கப்படுகிறது. இப்போது நீங்களும் தெரிந்து கொண்டீர்களா அமாவாசை காய்கறிகள் என்றால் என்ன என்று? ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் பின்பற்றி ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.